வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் இன்றைய ராசி பலன்கள் பார்க்கலாம். இன்று 30ஆம் தேதி ஜூன் மாதம் 2025. இன்றைய கிழமை திங்கள் கிழமை. இன்று கோச்சார சந்திரன் சிம்ம ராசிக்குள்ளே செல்கிறார். செல்லக்கூடிய நட்சத்திரம் பூர நட்சத்திரம். இன்று காலை 7:22 வரை மக நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நிலையும், அதன் பிறகு பூர நட்சத்திரத்தில் சுக்கிரனுடைய நட்சத்திர சாரமாகிய அந்த நட்சத்திரத்தில் கோச்சார சந்திரன் செல்லக்கூடிய நிலையாக இன்று இருக்கிறது. 12 ராசிகளுக்குடைய பலன்களை இந்த ஒரு பதிவில் பார்த்து விடலாம். மேஷ ராசிக்கு ஒரு நல்ல காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். தொடர்ச்சியாக இவர்களுக்கு வளர்ச்சியான நிலையாக இருக்கிறது. இவர்களுக்கு கோச்சார சந்திரன் கேந்திரத்திற்குடைய 4ஆம் அதிபதி திரிகோணமாகிய 5ஆம் வீட்டில் இருப்பதும், அது இவர்களுக்கு 5 கூடிய சூரியனும் பலமாக இருப்பது மிகுந்த ஒரு தெளிவான மனநிலை, மனதில் மகிழ்ச்சி, நிம்மதின்னு சொல்லலாம். நீண்ட நாள் முயற்சிகள் ஏதாவது ஒரு நல்ல முடிவை நோக்கிய ஒரு டெசிஷன் இவங்க எடுக்கக்கூடிய நல்ல நிலையாக இருக்கும். முயற்சிகள் பலிதமாகும். பேச்சில் ஒரு தெளிவான ஒரு கிளாரிட்டியோடு இவங்க பேசக்கூடிய நிலையும், வாக்கு வன்மையும், கொடுத்த வாக்கிற்கு தகுந்த ஒரு மதிப்பு மரியாதையும் ஏற்படும். வாக்கினால் ஆதாயம் ஏற்படும். தொட்டது துலங்கும்னு சொல்லலாம். தொழில் லாபம், வருமானம் திருப்தி அளிக்கும். ஏழரை சனி தொடர்ச்சியாக இவங்களுக்கு விரயஸ்தானத்தில் இருப்பதனால் குடும்ப வாழ்வில் முகத்தில் இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ், கண்கள் இல்லைன்னா பற்கள் இது போன்ற சில ஆரோக்கிய பிரச்சனைகள் வரலாம். சுகஸ்தானத்தில் தற்பொழுது 6ஆம் அதிபதி இருப்பது புதன் இருக்கிறார். அவரும் சனியுடைய நட்சத்திர சாரம். இந்த சனி கிரகமும் சுயசாரத்தில் ரெண்டு பேரும் திரிகோணமாக இருப்பது சற்று சின்ன சின்ன ஆரோக்கிய பிரச்சனைகள் வந்தால் நீங்க அலட்சியம் இல்லாமல் பார்த்து கொண்டாலே போதுமானதாக இருக்கும். பெரிய பிரச்சனைகள் எதுவும் இல்லை. குருவினுடைய பெரிய ஒரு சப்போர்ட் இவர்களுக்கு பக்கபலமாக இருக்கிறது. அடுத்தது ரிஷபத்திற்கு பார்க்கலாம். ரிஷப ராசிக்கு இன்று ஒரு நல்ல நிலை. இவங்களுடைய திருமண வாழ்வில் ஒரு ஏற்றம், கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பணியிலுமே அற்புதமான வளர்ச்சியான நிலை. ராசியில் இருக்கக்கூடிய ஆட்சி பெற்ற சுக்கிரனாக வந்துவிட்டார். இவர் கடந்த நேற்று வரை கூட விரயஸ்தானத்தில் இருந்த சுக்கிரனாக இருந்தார் மேஷ ராசியில். இவங்களுடைய ராசிக்குடைய சுக்கிரன் 12இலிருந்து ராசி ஆகிய ரிஷபத்திலேயே வந்து அமர்ந்து விட்டார். இது அற்புதமான பணியில் ஒரு ஏற்றம், நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறும். ஒரு விரய செலவுகள் எல்லாமே கட்டுக்கடங்காமல் இருந்து கொண்டிருந்த அந்த நிலை எல்லாமே ஒரு கட்டுக்குள் இருக்கக்கூடிய நல்ல நிலை. தாய் வழி ஆதாயம் என்று கோச்சார சந்திரனால் ஒரு நல்ல பலனை கொடுக்கும். தொழில் மேன்மை, தொழில் லாபம் திருப்தி அளிக்கும். ஆனால் ஆறுக்குடையவராக இந்த சுக்கிரன் இருப்பது சற்று ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உணவில் கொஞ்சம் அக்கறையாக இருந்து விட்டாலே ஆரோக்கியத்தை சரி பண்ணிவிடலாம். உணவினால் சில பிரச்சனைகள் வரலாம், இல்லைன்னா மன அழுத்தத்தினால் சில பிரச்சனைகள் வரலாம். ஏனென்றால் ரிஷப ராசிக்குமே கோச்சாரத்தில் உள்ள மீன ராசியில் உள்ள சனி கிரகம் சுயசாரத்தில் ரிஷப ராசியை பார்க்கிறார். இந்த ரிஷபம் உங்களுக்கு பிறவி சந்திரன் இருக்கக்கூடிய ரிஷப ராசி. ஸோ உங்களுடைய பிறவி சந்திரனை சனி பார்ப்பதனால் அது ஒரு மன அழுத்தம் ஏதோ ஒன்று இருக்கலாம். ஒரு வேலை இருக்கு அப்படின்னா அது முடிக்கும் வரை ஒரு மன அழுத்தம் இருக்கலாம். இல்லை நாளை நடக்கக்கூடிய வேலையை நினைத்து மன அழுத்தம் இருக்கலாம். இது போன்ற சில நிலைகளை எப்படி சமாளிப்பது அப்படிங்கிற சில ப்ராக்டிசஸ் நீங்கள் தொடர்ந்து செய்வது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது மிதுன ராசிக்கு பார்க்கலாம். மிதுன ராசிக்குமே இரண்டாம் அதிபதியான சந்திரன் ஃபார்வர்டாக நகர்ந்திருக்கிறார். இது ஒரு நல்ல நிலை. குடும்பத்தில் மகிழ்ச்சி, குடும்பத்தில் ஒற்றுமை, ஓரளவிற்கு நல்ல ஒரு கணவன் மனைவியிடையே ரிலேஷன்ஷிப் பெட்டராக இருக்கும். அற்புதமான தொழில் வருமானத்தில் ஏற்றம், அதாவது உத்தியோக ரீதியிலான விஷயங்களுக்கு நீண்ட நாள் முயற்சிகள் இவங்களுக்கு வெற்றி அடையக்கூடிய நல்ல நிலை. 12ஆம் வீட்டிற்கு வந்துவிட்ட ரிஷப சுக்கிரன் இவங்களுக்கு வெளியூர் வெளிநாடு தொடர்பான விஷயங்களால் ஒரு நல்ல ஆதாயத்தை கொடுக்கும். பொருள் சேர்க்கை, தொழில் லாபத்தில் அற்புதமான வருமான ஏற்றம், சுப விரயங்களும் சிலருக்கு ஏற்படும். விரயாதிபதி சுக்கிரன் சுபகிரகமாக இருந்து இவங்களுக்கு பஞ்சமாதிபதியாகவும் இருப்பதனால் குழந்தைகளுக்கான சில விரயங்கள் நீங்க செய்து கொள்ளலாம். இப்போ நீங்க கோல்டோட விலை கூட கொஞ்சம் கம்மியாக இருப்பதனால் சிலர் கோல்டு இன்வெஸ்ட் பண்ணுவது ஒரு நல்ல நிலை. வெள்ளியில கூட நீங்க இன்வெஸ்ட் பண்ணி வைப்பது குழந்தைகளுக்கான ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். குழந்தைகளுக்கான சுப விரயங்கள், வெளிநாடு தொடர்பான விஷயங்களில் அற்புதமான வளர்ச்சி, பணியில் இது ஒரு நல்ல லாபத்தை உங்களுக்கு கொடுக்கும். அடுத்தது கடகராசிக்கு பார்க்கலாம். கடக ராசிநாதன் ஃபார்வர்டாக நகர்ந்திருக்கிறார். இன்று தொழில் ஸ்தானாதிபதி லாபாதிபதி அற்புதமாக 10லிருந்து 11ஆம் வீட்டிற்கு வந்த சுக்கிரனுடைய சாரத்தில் இந்த சந்திரன் இவங்களோட ராசிநாதன் இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். 2-11 தொடர்பு மிகப்பெரிய தொழில் லாபம், அற்புதமான ஒரு நல்ல ஒரு ஆதாயம் கொடுக்கக்கூடிய நிலை. பணியிலுமே ஒரு பிரமாதமான ஏற்றம். ஆனால் ஒரே ஒரு நிலை இவங்களுக்கு குடும்ப வாழ்வில் இருந்தும் ஒரே இடத்தில் இருந்தும் சில கருத்து வேறுபாடாக இருக்கலாம். சிலர் காரண காரியங்களால் சில பிரிவினையாக ஒருத்தரை விட்டு ஒருத்தர் பிரிந்து இருக்கக்கூடிய நிலையாக சிலருக்கு இருக்கலாம். இதுவுமே ஓரளவிற்கு சீக்கிரம் இவங்களுக்கு ஒரு ரிசால்வ் ஆகக்கூடிய பலனாக காட்டுகிறது. பாதகஸ்தானத்தில் ஆட்சி பெற்ற சுக்கிரனாக இருப்பதனால் இந்த ரிஷபத்தில் உள்ள சுக்கிரன் இவங்க குடும்ப வாழ்வில் உள்ள பிரச்சனைகளை வெளியில் யாரிடமும் பகிர வேண்டாம். இது வந்து உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். அதர்வைஸ் ரொம்ப நல்ல நிலை. பணி, தொழில் ஏற்றம், லாபம் எல்லாமே நினைத்த காரியம் ஜெயிக்கும் அற்புதமான ஒரு நல்ல ஒரு உயர்வான காலகட்டம். அடுத்தது சிம்ம ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவங்களுக்கு ராசிக்குள்ளேயே கோச்சார சந்திரன், பிறவி சந்திரன் இருக்கக்கூடிய வீட்டில் கடப்பது, அங்கு கேது கிரகமும் செவ்வாய் கிரகமும் இருப்பது இவங்களை பொறுத்தவரை சற்று ஒரு கவனமான பலன்களாக காட்டுகிறது. ஏனென்றால் இவர்களுடைய பாதகாதிபதியான செவ்வாய் ராசியிலேயே இருப்பது கொஞ்சம் இவங்க எடுக்கக்கூடிய முடிவுகளில் நிதானம், ஆரோக்கியத்தில் அக்கறை அப்படிங்கிற வகையில் காட்டுகிறது பலன்கள். ராசிநாதன் சூரியன் லாபஸ்தானத்தில் இருந்தாலும் இது ஐந்தாம் வீட்டிற்கு பாதக வீட்டில் நிற்பதனால் ஓரளவிற்கு நீங்க முடிவுகளை எடுக்கும் பொழுது நிதானமாக யோசித்து புதிய முடிவுகளை எடுப்பது நல்ல நிலை. ஆனாலும் சுக்கிரன் வந்து அந்த வீட்டிற்கு பின்னால் வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய நிலையில் இன்றிலிருந்து ரிஷபத்தில் இருப்பது உங்களுடைய ராசிநாதனுக்கு ஒரு நல்ல சப்போர்ட்னு சொல்லலாம். மனதில் ஓரளவிற்கு தைரியம், தன்னம்பிக்கை, ஒரு கிளாரிட்டி ஏற்படும். நீண்ட நாள் குழப்பங்கள் தீரும் அப்படின்னு சொல்லலாம்.
திருமண வாழ்வில் மட்டும் சற்று வாக்குவாதம் இல்லாமல் விட்டு கொடுத்து செல்வது, எடுக்கக்கூடிய முடிவுகளில் 1-2 முறை யோசித்துவிட்டு எடுத்துக்கொள்வது நல்ல பாதுகாப்பை கொடுக்கும். அஷ்டமத்தில் உள்ள சனி உங்களை சுற்றலில் விட்டுவிடக்கூடிய வாய்ப்பு இருப்பதனால் அவசரப்பட்டு முடிவெடுக்காமல் கொஞ்சம் நிதானமாக முடிவெடுப்பது நல்ல நிலையை கொடுக்கும். அடுத்தது கன்னி ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு விரயச்சந்திரனாக இருக்கிறார். லாபாதிபதி விரயஸ்தானத்தில் இருப்பது கண்டிப்பாக தொழில் தொடர்பான விஷயங்களில், பணி தொடர்பான விஷயங்களிலும் சற்று அதிக அக்கறையுடன் நிதானமாக செயல்பட வேண்டும். திருமண வாழ்விலும் அதிகம் விட்டு கொடுக்க வேண்டும். வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் ஏதோ ஒரு மனக்குழப்பம் இருக்கலாம். கலந்து பேசி பொறுமையாக இருவரும் அமர்ந்து பேசுவது ஒரு பெரிய ஒரு நல்ல பலனை கொடுக்கும். இருவருக்கும் இருக்கக்கூடிய மனக்குறைகளை வெளிப்படையாக பேசும் பொழுது ஒரு நிம்மதியான நிலை குடும்பத்தில் ஏற்படும். புது விரயங்களும் தொழிலுக்கான முதலீடுகள் செய்வதிலும் இன்று சற்று நிதானமாக இருப்பது கன்னிராசி நண்பர்களுக்கு மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும். மேஜரான ஒரு சப்போர்ட் இவர்களுக்கு பாக்கியஸ்தானத்திற்குரிய சுக்கிரன் அங்கு ஆட்சியாக வந்து ரிஷபத்தில் அமர்ந்திருக்கிறார். இது பெண்களால் ஆதாயம்னு சொல்லலாம். வீட்டில் இருக்கக்கூடிய சகோதர வகை பெண்கள் இல்லைனா கசின்ஸ் இல்லைனா வாழ்க்கை துணை கூட பெரிய பக்கபலமாக இவர்களுக்கு இருப்பார்கள். அடுத்தது துலாம் ராசிக்கு பார்க்கலாம். துலாம் ராசிக்கு இன்று கோச்சார சந்திரன் லாபஸ்தானம் பாதகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். ஆனால் சூரியனுடைய நிலை இவர்களுக்கு ஓரளவிற்கு சாதகமாகவே இருப்பதனால் மனதில் ஏதோ ஒரு எல்லாமே சமாளிக்கக்கூடிய நிலையில் இருப்பது போன்ற ஒரு செக்யூர்டான ஃபீலிங் இருக்கக்கூடிய நல்ல நிலை. தொழில் ரீதியிலான விஷயங்களில் சற்று அதிக எச்சரிக்கையும் கவனமும் இன்று காட்ட வேண்டும். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். வாழ்க்கை துணையுடைய சப்போர்ட் இவங்களுக்கு ஒரு பெரிய அளவிற்கு பக்கபலமாக இருக்கலாம். ஆனால் ராசிநாதனாகிய சுக்கிரன் இவங்களுக்கு 8ஆம் வீட்டிற்கு இன்று மாறி இருக்கிறார். எந்த முடிவுகள் எடுத்தாலும் அலைச்சல்களை குறைக்கக்கூடிய முடிவுகளாக, தேவையில்லாத காம்ப்ளிகேஷன்ஸ் இல்லாத முடிவுகளாக 2-3 பேரிடம் கலந்து பேசி முடிவெடுப்பது நல்ல நிலையாக இருக்கும். சுப விரயங்கள், வெளியூர் வெளிநாடு தொடர்பான லாபங்கள், திடீரென்று வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் சென்று சம்பாதிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை இந்த சுக்கிரன் கொடுப்பார். ஆனால் ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை தேவை, அலைச்சல்களை குறைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்தது விருச்சிக ராசிக்கு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு 10 என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய சிம்மத்தில் சந்திரன் இன்று இருக்கிறார். சற்று நிதானமாக இருப்பது எல்லா விஷயங்களிலும் இவர்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். முக்கியமாக வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் சற்று அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். வாழ்க்கை துணைக்கு ஏதாவது நீண்ட நாள் ஹெல்த் இஷ்யூஸ் இருப்பது போன்ற ஒரு உணர்வு இருந்தால், இல்லை அவர்கள் அதை மென்ஷன் செய்தால் நீங்கள் தயங்காமல் உடனடியாக மருத்துவத்தை நாடுவது நல்ல பலனை கொடுக்கும். நீங்களுமே ஆரோக்கியத்தை அலட்சியம் செய்யாமல் சரியான முறையில் பரிசோதனைகள் எல்லாம் செய்து கொள்வது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். உங்களை அறியாமல் நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய மன அழுத்தத்தினால் சற்று எச்சரிக்கை அதிகமாக எடுத்துக்கொள்வது ஒரு பாதுகாப்பான நிலை மட்டுமே அப்படின்னு சொல்லலாம். அரசு அரசாங்க பணியில் உள்ள நண்பர்கள் இந்த சூரியனுடைய ஆனி மாதம் முடியும் வரை சற்று அதிக நிதானத்துடனும் எச்சரிக்கையுடனும் இருப்பது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். குடும்ப வாழ்விலும் அவ்வப்பொழுது வாக்குவாதங்கள் கண்டிப்பாக வரும். அமைதியாக செல்வது, விட்டு கொடுத்து செல்வது, அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மையாக முடியும்.
அடுத்தது தனுசு ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் இன்று சந்திரன் அமர்ந்திருக்கிறார். 6 குடையவர் சாரத்திலும் 11 குடைய சுக்கிரனுடைய சாரத்திலும் அமர்ந்திருக்கக்கூடிய நிலை. அற்புதமான பணி ரீதியிலான வளர்ச்சிகள், பணியில் இன்டர்னலாக நீண்ட நாள் உங்களுக்கு நிறைவேற வேண்டிய விஷயங்கள் தடையெல்லாமே நீங்கி உங்களுக்கு நினைத்தது போன்ற ஒரு விஷயங்களாக மாறும். புது ப்ராஜெக்ட்ஸ் கிடைக்கலாம். இன்க்ரிமெண்ட்ஸ், ப்ரமோஷன்ஸ் தொடர்பாக இந்த வருஷம் உங்களோட அப்ரைசல் ஒரு நல்ல விதமாக செல்வதற்குரிய நல்ல விஷயமாக இன்று நடக்கும். அடுத்து வரக்கூடிய சுக்கிரனுடைய ரிஷபராசியில் உள்ள அமர்வு உங்களுக்கு பணி ரீதியிலான அற்புதமான ஏற்றங்களையே கொடுக்கும். பிரமாதமான வளர்ச்சி, நிம்மதி, மனதில் நீண்ட நாள் குழப்பங்கள் தீரும். ஓரளவிற்கு நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். ஆனாலும் தொடர்ந்து 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த கிரக இணைவுகள் தந்தையாருடைய ஆரோக்கியத்திலும் சற்று எச்சரிக்கை, தந்தையாரோடு இருக்கிற ரிலேஷன்ஷிப்லையும் சில கவனம் தேவை. எதிரில் புதிதாக அறிமுகமாக கூடிய உங்களுடைய நண்பர்களிடம் நீங்கள் சற்று கவனமாக பழக வேண்டும். அடுத்தது மகர ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். மகர ராசிக்கு இன்றும் சந்திராஷ்டமம் கண்டினியூ ஆகக்கூடிய நிலையாக இருக்கிறது. மனதில் அதிகமான எண்ண ஓட்டங்கள் வந்தாலும் அதை சரியான முறையில் நீங்க சமாளிக்க வேண்டும். தேவையில்லாத மனக்குழப்பத்தை தவிர்க்க வேண்டும். உணவில் அக்கறை, திருமண வாழ்விலும் விட்டு கொடுப்பது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அடுத்தது கும்பராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். கும்பராசிக்கு 6 கூடிய சந்திரன் 7ஆம் வீட்டில் இருக்கிறார். நட்சத்திர சாரம் உங்களுக்கு பிரமாதமாக ஆட்சி பெறக்கூடிய சுக்கிரனுடைய நட்சத்திர சாரம். அற்புதமான ஒரு தொழில் தொடர்பான புதிய முதலீடுகள் இல்லைன்னா சுபவிரயங்களாக சில விஷயங்கள் செய்து கொள்ளக்கூடிய நல்ல நிலை. ஆரோக்கியத்தில் ஓரளவிற்கு முன்னேற்றம் ஏற்படும். தாய் வழி ஆதாயம் சிலருக்கு கிடைக்கக்கூடிய நல்ல நிலை. குழந்தைகளுக்கு நீண்ட நாள் விருப்பங்கள், அவர்களுடைய வாழ்வில் இருந்த தடைகள் எல்லாமே நீங்கி அவங்களுக்கு வேலை, வெளியூர், வெளிநாடு தொடர்பான விஷயங்களில் வளர்ச்சியான நிலை ஏற்படுவது கும்பராசிக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆனாலும் கணவன் மனைவி இருவருமே ஆரோக்கியத்தை சரியாக பார்த்து கொள்வது கும்பராசிக்கு மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். இருவருமே ஆரோக்கியம், உணவு ரீதியிலான விஷயங்களில் ரொம்ப டயட் கண்ட்ரோல் இதெல்லாம் சரியாக பார்த்து கொள்வது பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது மீன ராசிக்கு பார்க்கலாம். மீன ராசிக்கு சந்திரன் 6ஆம் வீட்டில் இருக்கிறார். பணி தொடர்பான அற்புதமான ஒரு வளர்ச்சின்னு சொல்லலாம். பணிக்கான முயற்சிகள் வெற்றியடையும். பணியில் இன்டர்னலாக இருக்கக்கூடிய வளர்ச்சிகளாக இருந்தாலும் சரி, புது வேலை கிடைக்கக்கூடிய நிலையாக இருந்தாலும் சரி, சில இடமாற்றங்களுடன் கூடிய விஷயங்கள் சிலருக்கு ஏற்படலாம். இதை தவிர்க்க நினைக்காமல் நீங்கள் எடுத்துக்கொள்வது நல்ல பலனை கொடுக்கும். தாய் வழி ஆதாயம் சிலருக்கு ஏற்படும். ஆனாலும் தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்தையும் உங்களுடைய ஆரோக்கியத்தையும் சரியாகவே தொடர்ந்து நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். திருமண வாழ்விலும் தொடர்ந்து விட்டு கொடுக்கக்கூடிய மனநிலையை நீங்கள் தொடர்ச்சியாக வளர்த்து கொள்வது ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி அடுத்த 2 ஆண்டுகளுக்கு உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். நன்றி நண்பர்களே. இதுதான் 30ஆம் தேதி ஜூன் மாதம் 2025 திங்கட்கிழமைக்கான தினப்பலன்கள். நீங்கள் எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம்.